Hallelujah. Praise the Lord. மீண்டும் இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய வார்த்தை உங்கள் வாழ்க்கையை செழிப்பாக்கும், விடுதலையாக்கும், மேன்மைப்படுத்தும், ஆசீர்வதியும். காரணம், கர்த்தரிடத்திலிருந்து வார்த்தை ஒவ்வொருத்தருக்கும் அது ஒரு ஆசீர்வாதமான மேன்மை கொண்டு வரும். கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவர். வேதம் அப்படித்தான் சொல்லுகிறது. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். அவர் தமது வார்த்தையின் வழியாக, வாக்குத்தத்தத்தின் வழியாக நம்மை ஆசீர்வாதம் உள்ளவர்களை மாற்றுகிறார். அல்லேலூயா. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களோடு பேசுகிற தீர்க்கமான வார்த்தை பார்த்து ஜெபிக்க போகிறோம். நீதிமொழிகளின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமாம். கர்த்தரிடத்திலிருந்து உங்களுக்கு பலன் உண்டு. ஆனால் நாம் என்ன செய்ய வேண்டும்? தாழ்மையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயமும் நமக்கும் நம் குடும்பத்துக்கும் பிள்ளைகளுக்கும் வாழ்க்கைக்கும் நம்முடைய பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் சந்ததிகளுக்கும் அவசியம். அல்லேலூயா. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, தன் ஒரே பேரான குமாரனாக ஈசாக்கை ஆபிரகாம் பலிபீடத்திலே கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அவர் சொன்னபடியே அவன் கிடத்தி அவன் கத்தியை ஓங்கின பொழுதுதான் கர்த்தர் ஆபிரகாமின் விசுவாசத்தை கண்டு சொல்லுகிறார், நீ இப்பொழுது கர்த்தருக்கு பயப்படுகிறவன் என்பதை அறிந்திருக்கிறேன். அதனாலே ஆபிரகாமுக்கு சந்ததி சந்ததியாக பலன் வந்தது, ஐஸ்வர்யம் மேன்மை வந்தது, மகிமை வந்தது, ஜீவன் வந்தது. அல்லேலூயா. பாருங்கள், 2 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 3ஆம் அதிகாரத்துல வாசிக்கும் பொழுது, சிறியவனாய் இந்த சாமுவேல் தேவாலயத்திலே கொண்டு வந்து அவன் விடப்பட்ட பொழுது அவன் கர்த்தருக்கு பயந்திருந்தான், தாழ்மையாயிருந்தான், கர்த்தருடைய சத்தத்தை கேட்டான். கர்த்தர் அவனை பெரிய ஒரு மேன்மைக்குள் சமஸ்த இஸ்ரவேலுக்குள்ளும் அவனை தீர்க்கதரிசியாகவும் ஆசாரியனாகவும் நியாயாதிபதியாகவும் வைத்து அவருக்கு மேன்மையை கொடுத்தார். பிரியமானவர்களே, 128ஆம் சங்கீதம் 1-4 வாசித்து பாருங்கள். கர்த்தருக்கு இவ்விதமான மனுஷன், அதாவது வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு அந்த ஒரு ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கு ஆண்டவருக்கு பயப்படுகிற பயம், கர்த்தருக்கு பயந்து என்ற வார்த்தை ஆரம்பிக்கிறது. 4வது வசனம் பாருங்கள், இவ்விதமாய் கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் என்று சொல்லி. அப்பொழுது நாம் கர்த்தருக்கு பயப்படும் பொழுது ஆசீர்வாதமான மேன்மையை பார்க்கிறோம், ஜீவனை பார்க்கிறோம், ஐஸ்வர்யத்தை பார்க்கிறோம், மகிமையை பார்க்கிறோம். வேதம் என்ன சொல்லுகிறது? ஞானத்தின் ஆரம்பம் என்ன? கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளிடத்துல ஞானம் குறைவு, நம்முடைய வீட்டிலே ஆசீர்வாதம் குறைவு, எல்லாம் இன்றைக்கு குறைவு இருக்கிறது. எந்த பலனும் அற்று போகிறது. காரணம் என்ன? சற்று ஆராய்ந்து பாருங்கள். நாம் தாழ்மையா இருக்கிறோமா? கர்த்தருக்கு பயப்படுகிறோமா? எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக தன்னை தாழ்த்தினார். வேதம் சொல்லுகிறது, அவர் சிலுவை மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தினார். தாழ்மை மேன்மை கொண்டு வரும், மேன்மை ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். வேதத்திலே தாவீதை பாருங்கள், தாழ்மை உள்ளவனாய் இருந்தான். அவன் எந்த பக்கம் போனாலும், வனாந்தரத்தில் இருந்தாலும் தேவனுக்கு பயந்தவனாய் இருந்தான். அல்லேலூயா, அல்லேலூயா. உங்கள் வாழ்க்கையில, என் வாழ்க்கையில ஆண்டவர் அதை விரும்புகிறார், எதிர்பார்க்கிறார். இன்னைக்கு இருக்கிற கஷ்டம், இன்னைக்கு இருக்கிற பலவீனம், போராட்டம், பிரச்சனைகளுக்கு காரணங்களை நீங்கள் எதுவும் பார்க்க வேண்டாம். இவங்க காரணம், அவங்க காரணம், பிசாசு காரணம் சொல்ல வேண்டாம். ஆனால் நமக்குள் தாழ்மை இருக்கிறதா, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருக்கிறதா என்று நாம் ஆராய்ந்து பார்த்து நமக்குள்ளும் நம் பிள்ளைகளுக்குள்ளும் நாம் இன்றைக்கு கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை கொண்டு வருவோம். தாழ்மையோடு இருப்போம். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நிச்சயமாய் நீங்கள் இந்த வார்த்தைக்கு ஒப்பு கொடுப்பீர்களானால் ஐஸ்வர்யமும் ஆண்டவருடைய மகிமையும் ஜீவனும் ஆண்டவர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். நாம் செய்கிற ஊழியம், நம்முடைய விசுவாச வாழ்க்கை, நம்முடைய சம்பாத்தியத்திலே தாழ்மையா இருப்போம், கர்த்தருக்கு பயந்திருப்போம். ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பனே, உம்முடைய கரம் இப்பொழுது ஒவ்வொருடைய வாழ்க்கையும் ஆசீர்வதிக்கட்டும் அப்பா. உம்மிடத்திலிருந்து ஒரு நிறைவான பலன் ஆண்டவரை கொண்டு வரப்பட இப்பொழுது ஜெபிக்கிறோம்ப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஜெபிக்கிற அத்தனை பிள்ளைகளுக்குள்ளும் தாழ்மையும் உமக்கு பயப்படுகிற பயமும் உண்டாகட்டும். இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான் என்று சொல்லி உமக்கு ஆண்டவரே இதுவரைக்கும் ஆண்டவரே தாழ்மை இல்லாமல் உமக்கு முன்பாக தேவ பயம் இல்லாமல் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் இப்பொழுது விடுதலை கொடுத்து எப்பொழுது உமக்கு பயப்படுகிற பயத்திலே பாவம் செய்யாதபடிக்கு, உம்மை விட்டு தூரமாகாதபடிக்கு ஆண்டவரே உமக்காக ஒப்பு கொடுக்கிறவர்களை மாற்றும்படி ஜெபிக்கிறேன்ப்பா. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் ஆண்டவரே எல்லாவற்றிலும் ஞானத்தையும் கிருபையும் சூழ்ந்து கொள்ளட்டும். ஆயுசு நாட்களை பெருக பண்ணும், வியாதியை சுகமாக்கும், அற்புதம் நடக்கட்டும். இப்பொழுதே ஒரு முழுமையாய் ஒப்பு கொடுக்கட்டும். தாழ்மையை தாரும். எல்லா மேட்டிமை, பெருமை, எல்லா விதமான பிசாசுடைய அன்றர் சுபாவங்கள் எடுக்கப்பட்டு கர்த்தருடைய சுபாவம் வரட்டும். உம்மை போல கடைசி வரை தாழ்மை உள்ளவர்களாக இருக்க உதவி செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். வாலிப பிள்ளைகளை இப்படியாய் மாற்றி அமைத்து வாழ்க்கையில உயர்வை கட்டளையிடும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. தாழ்மையா இருங்கள், கர்த்தர் உயர்த்துவார்.